செய்தி தேதி 6/4/2024 சனிக்கிழமை. இன்றைய தலைப்பு: மரணத்தின் புலத்திலிருந்து அனுப்பப்பட்ட கடிதம். இன்றைய வேத வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 25 முதல் 33 வரை. கோவிலை கட்டுவதற்கு நீங்கள் சரியான ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். முதலில் உங்களுக்கும் தேவாலயத்திற்கும் உள்ள கோவிலின் ஆன்மீக பார்ட்டிசனை நீங்கள் உருவாக்க வேண்டும். கூடுதலாக, பரிசுத்த ஆவியானவர் வசிக்கும் ஆலயத்தை பற்றி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். கடவுளுக்கு தேவையான சபை கனவிடவில்லை, மாறாக அது கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையிலான உறவை நிபந்தனைகளை மீட்டெடுக்கிறது. வானத்திலிருந்து உள்ள மக்களும் சவுல் அரசரும் தாவீதை கண்டறிந்தனர். Obadiah, Daniel, Shadrach, Meshach, Abednego மற்றும் எஸ்தர் செய்யவில்லை. யூதாஸ் இஸ்காரியோத் கணக்கிட்டாலும் ஆரம்பகால திருச்சபையின் சீடர்கள். கடவுளுடனான தங்கள் உறவை ஒரு திட்டவட்டமான உடன்படிக்கையாக வைத்திருந்தனர். ஒவ்வொருவரும் அவருடைய படைப்புகளை காணக்கூடிய ஒரு ஆலயத்தை கடவுள் விரும்பினார், தனிப்பட்ட சாதனைகளை அல்ல. அதனால்தான் எல்லா மக்களும் கூடாரத்திலும் கோவிலிலும் மையமாக இருக்க வேண்டியதானது. குறிப்பு 1. ஏமாற்றப்படாதீர்கள். ஏமாற வேண்டாம் என்று சாத்தானின் பார்ட்டிசன்களை இடித்து தள்ள வேண்டும் என்றும் பவுல் கூறினார். அவர் மேலும் எழுதினார், நாம் அனைவரும் ஒரே உடலின் உறுப்புகள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மேலும் அவர், கோபப்பட வேண்டாம், பிசாசுக்கு கல் வைக்கக்கூடாது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 27. மற்றும் தவறான பேச்சு எதுவும் சொல்லக்கூடாது, ஆனால் மற்றவர்களை கட்டி எழுப்பும் வார்த்தைகளை மட்டுமே எழுதினர். குறிப்பு 2. மகிழுங்கள். கடவுளின் பார்ட்டிசன்களை உருவாக்கவும் பவுல் கூறினார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பதால் நீங்கள் அவரை துக்கப்படுத்தக்கூடாது. மேலும் மீட்பு நாள் வரை கடவுள் உங்களை முத்திரையிட்டார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கடைசியாக தேவாலயத்திற்குள் இருக்கும் இருளை உடைக்க வேண்டும் என்று பவுல் கூறினார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.
குறிப்பு 3. மீட்டமை. அதன் பிறகு மூன்று முற்றங்களை மீட்டெடுக்க அறிவுறுத்தினார். பிழைப்புப் போராட்டத்தில் தவிப்பவர்களை தேவாலயத்திற்கு வரச் செய்ய வேண்டும். மேலும் நீங்கள் கனிவாக இருக்க வேண்டும், இரக்கமுள்ள எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் மற்றும் மற்றவர்களை மன்னியுங்கள். உடன்படிக்கை பிரார்த்தனை. அன்புள்ள கடவுளே, உடன்படிக்கையின் பார்டிசன் எனக்குள் நிற்கட்டும். தேவாலயங்களுக்கு 7 பார்டிசன்களை நிற்கட்டும். வேதாகமத்தில் முழு நீரோட்டமான பார்டிசன் என் வியாபாரத்தில் நிற்கட்டும். எனது வணிகம் ஆன்மீக கோவிலாக மாறட்டும். பாக்கியத்தை அனுபவிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.